வாழ்க பாரதம். அனைவருக்கும் வணக்கம். நான் மு. சுந்தரராஜன், தமிழ்நாடு காவல்துறையில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி பணி ஓய்வு அடைந்தவன். கோவையில் வசிக்கிறேன். எனக்கு தமிழில் அதிக ஆர்வம் உண்டு, சிறிது அறிமுகமும் உண்டு. ஆனால் ஆழ்ந்த புலமை இல்லை. எனது கட்டுரை உரையில் பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். இந்த சபையை நான் நன்கு அறிவேன். அதனால் நான் சிறிது அடக்கியே வாசிக்கிறேன். எனது கருத்தை தெளிவாக உரைக்க முடியும் என்று நம்புகிறேன். முதலில் எனது தலைப்பு சங்க இலக்கியங்களில் சேயோன் மற்றும் முருகன், இலக்கியங்களில் வழிபாடு. முதல்ல சேயோன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து அஞ்சு வகை நிலம், அஞ்சு வகை நிலத்துக்கு அஞ்சு வகை தெய்வங்கள் சொல்கிறோம். அந்த தெய்வங்கள் யாருன்னா அந்த நிலத்து அந்தந்த நிலத்து இனக்குழுவின் மூத்தோர். இது நான் மட்டும் சொல்லலை, பலர் சொன்ன கருத்து. நம்ம தமிழர் பண்பாடு அதுதான். நம்ம இனம் மூத்தவரை, அதாவது செயற்கையிலே செஞ்ச செயல் செஞ்ச இனம் மூத்தவரை தெய்வமாக வணங்குறது நம்ம பண்பாடு. அதன்படி அந்த ஐந்து வகை நிலத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாமே அந்தந்த நிலத்தோட இனம் மூத்தவர்கள். அதே கருத்தில் தான் குறிஞ்சி நிலத்து குறவர் இனக்குழுவின் மூத்தவன் சேயோன். அந்த சேயோனுக்கு அகராதி பொருள் பார்த்தீங்கன்னா பாட்டனின் முப்பாட்டன் சொல்லுது. பாட்டனின் முப்பாட்டன். அதோட பின்னோக்கி ஐந்தாம் தலைமுறை குலம் மூத்தோன். நான் முதல்ல சொன்னதுக்கு பொருத்தமாக இருக்குங்களா? குலம் மூத்தோன்கிறது அகராதின்னு சொல்லுது. பின்னோக்கி ஐந்தாம் தலைமுறை குலம் மூத்தோன்னு சொல்லுது. இப்போ சேயன் வந்து குறிஞ்சி நிலத்து குறவர் வந்து குலம் மூத்தோன். இது ஒரு சங்க பாடல் சொல்லுது.
ஐங்குறுநூறு இருநூத்தி ஐம்பத்தொம்போது. குன்றக்குறவன் காதல் மடமகள் மன்ற வேங்கை மலர் சிலம்பொண்டு மலை உரை கடவுள் குலமுதல் வழுத்தி. இப்போ முன்னாடி ஒரு சகோதரி மலர்களை சொன்னாங்க, முருகனுக்கு அர்ச்சிக்கப்படக்கூடிய மலர்கள் சொன்னாங்க. அதில் ஒன்று வேங்கை மலர், இது இந்த பாடலில் இருக்குது. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, மலை உற கடவுள் குலம் முதல் வழுத்தி இதுலேயே சொல்லுது. மலை உரை கடவுள் முருகன், அவன் யாரு? குலம் முதல், அந்த நிலத்தில் வாழக்கூடிய குலத்தோட முதல் மூத்தோன் அப்படிங்கிற பொருள் தான் அந்த பொருள் சொல்லுது. அவனை வணங்கின்னு இந்த பாடல் சொல்லுது. தொல்காப்பியர் எடுத்தீங்கன்னா அவரு சேயோன் மேய மைவர் உலகம்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்த வரி பார்த்தீங்கன்னா சொல்லிய முறையான் சொல்லவும் படுமேங்கிறார். அவர் தன்னோட கருத்தா சொல்லலை, தனக்கு முன்னாடியே இந்த மாதிரி சேயோன் தான் குறிஞ்சி கடவுள் அப்படிங்கிறது தமக்கு முன்னாடியே இருந்தே தான் தான் சொல்கிறாதான் சொல்கிறாரு. அப்போ தொல்காப்பியரே தொல்கா ரொம்ப தொன்மையானவர், அவருக்கு முந்தின முருகன்னா எந்த அளவுக்கு தொன்மையானவர்னு சொல்ல வேண்டியதில்லை. சங்க இலக்கியங்கள் பார்த்தோன்னா முக்கியமாக வழிபாடு எடுத்துக்கலாம். வழிபாடு மூன்று வகை, மூன்று நிலையில் இருக்குங்க. முதல் நிலை என்னன்னா, குறிஞ்சி மலைகளில் வந்து வாழ்ந்த குறவர் இனக்குழு என்ன செய்யுது, திறந்த வெளிகளில் முருகனை வழிபடுது. தன்னோட குலம் மூத்தோனாக முருகனை வழிபடுற நிலை, இது முதல் நிலை. அதில் முருகனது ஆயுதமான வேலை வைத்து வணங்குகிறார்கள், சிலை வழிபாடு இல்லை. அந்த வழிபாட்டில் இவங்க உயிர் பலி, விலங்கு பலி கொடுக்குறாங்க, குறவை ஆட்டம் ஆடுறாங்க, வள்ளிக்கூத்து ஆடுறாங்க, வேலை நாடல் வெறியாடல் அது ஆடுறாங்க. இதெல்லாம் சேர்ந்து சடங்குகளை தான் அவங்க வழிபடுறாங்க. இது முதல் நிலை. அடுத்த நிலை வந்து மலைகள் தோறும் முருகனுக்கு கோயில் அமைத்து வழிபட்ட நிலை. அப்போ சிலை வந்துடுது. இந்த இரண்டாவது நிலையில பிற்பகுதி பின்னால வந்து இந்த மலைகளுக்கு போகிறாங்க பாருங்க, வணிகர்கள் போகிறாங்க, புலவர்கள் போகிறாங்க, மலையை தாண்டியும் போகிறாங்க, மலைகளுக்கு போகிறாங்க. அப்புறம் மேலே தவம் பண்ணுறதுக்கு, தியானம் பண்ணுறதுக்கு போவாங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த முருக வழிபாட்டை பார்க்குறாங்க.
ஆமா.
அந்த வழிபாட்டு சிறப்பை பார்த்துட்டு இந்த முருக வழிபாட்டை சமவெளிக்கு கொண்டு போகிறான். அப்போ தான் முருகன் கீழே வர்றாரு. இதை நான் மட்டும் சொல்லலை, பி டி சீனிவாச ஐயங்கார் பெரிய வரலாற்று ஆசிரியர், அவரே சொல்கிறாரு, தன்னோட ஜேர்னல் ஆஃப் இந்தியன் ஹிஸ்டரி புக்கில் சொல்கிறாரு, மேலே பயணத்துக்கு வந்தவங்களால் முருக வழிபாடு கீழே கொண்டு போகப்பட்டதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அடுத்து மூன்றாவது நிலை. மூன்றாவது நிலை என்னன்னா, அப்படி அமைஞ்ச கோயில்களில் முதல்ல ரெண்டாம் நிலையில் எப்படி இருந்ததுன்னா, அந்த குறவர்கள் கையில் பூசை முறைகள், பூசை உரிமை இருந்த வரைக்கும் அவங்களோட தொன்று தொட்ட வழி வழிபாடு முறைகள், விலங்கு பலி உட்பட்ட கலங்குக்காய் உருட்டுறது, குறி சொல்றது, இது மாதிரி பலவிதமான தொடக்க நிலை சடங்குகள் இருந்தன அவங்க கையில் இருக்க வரைக்கும். இந்த மூன்றாம் நிலையில் என்ன ஆச்சு, பிராமணர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த முரு